இன்றைய தங்க வசனம். தேவன் மனுஷரிடத்தில் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. கலாத்தியர் 2:6.
இன்றைய தியானம் பட்சபாதமில்லாத தேவன். நாம் வேலை பார்க்கும் இடங்களில், வீடுகளில் கூட பாரபட்சம் காண்பிக்கிறோம். அனைவரையும் சமமாக நடத்துவதில்லை. ஆனால் தேவன் பட்சபாதமுள்ளவர் அல்ல. ஆகவே விருத்த சேதனமுள்ள யூதர்களுக்கு பிரசங்கிக்கும்படி பேதுருவை அழைத்த தேவன் புறஜாதியான கொர்நேலியுவின் குடும்பத்திற்கும் பிரசங்கிக்க அனுப்பினார். விருத்த சேதனமில்லாத புறஜாதியாருக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படி பவுலையும் பலப்படுத்தினார். கிறிஸ்துவுக்குள் அடிமை என்றுமில்லை, சுயாதீனன் என்றுமில்லை, ஆண் என்றுமில்லை, பெண் என்றுமில்லை, எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாயிருக்கிறபடியால் நாமும் பட்சபாதமின்றி நேசிக்க அழைக்கப்படுகிறோம். வானிலிருந்து பொழிகின்ற மழை தீயோர் மேலும் நல்லோர் மேலும் பொழிகிறது. அது பட்சபாதம் காண்பிப்பதில்லை. தேவனால் படைக்கப்பட்ட நாமும் யாரிடமும் பாரபட்சம் காண்பிக்காது சரியாய் நீதி செய்வோம். பட்சபாதமின்றி அனைவரையும் ஒன்று போல் நேசித்து தம் ஜீவனை அனைத்துலக மக்களுக்காய் கொடுத்து அனைவருக்கும் நீதி செய்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.